சாணக்யன் சொன்னார், கூலியாக உழைப்பவன் வெறும் வயிறு நிரப்புவான். அறிவாக உழைப்பவன் உலகத்தையே ஆளுவான். நம்மில் பல பேர் காலை முதல் இரவு வரை கடினமா வேலை செய்றோம். ஆனா வாழ்க்கை மாறுதா? இல்லை. ஏன்னா சாணக்யன் சொல்கிறார், உழைப்பு மட்டும் வெற்றியை தராது. உழைப்புக்கு திசை பார்த்து தந்திரம் சேர்க்கணும். ஒருவன் கைகளால் கல்லை தூக்குறான். இன்னொருவன் அதே கல்லை ஒரு சிறிய கம்பி கொண்டு, ஒரு தந்திரம் கொண்டு எளிதா தூக்குறான். சாணக்யன் இதைத்தான் சொல்கிறார், கடின உழைப்பு செய்யாதே, அறிவாக உழை. சாணக்யன் இன்னும் சொல்கிறார், தினமும் உழைக்கிறவன் கூலிக்காரன் ஆகிவிடுவான். ஆனால் யோசித்து உழைக்கிறவன் தலைவராகி விடுவான். உழைப்பு இழப்பாக மாற வேண்டாம், உழைப்பை அறிவாக மாற்று. ஆகையால் வேலை செய்ய வேண்டிய நேரத்தை தேர்ந்தெடு, பயன்படுத்த வேண்டிய கருவியை அறிந்து கொள், உழைப்பதற்கு முன் யோசிக்க கற்றுக்கொள். இதுதான் சாணக்யன் வழி.